நாட்டு பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். ஒசூரில் பிருந்தாவன் கார்டனில் மின் இணைப்பு வழங்குவதற்கு 30,000 ரூபாய் லஞ்சம் வாங்கிய உதவி பொறியாளர் சிவகுரு மற்றும் வணிக ஆய்வாளர் பிரபாகரன் இருவரையும் லஞ்ச ஒழிப்பு போலீசார் கைது செய்துள்ளனர். தலைநகர் டெல்லி ரயில் நிலையத்தில் கூட்ட நெரிசலில் 18 பேர் உயிரிழந்துள்ளனர். 14 பெண்கள் உட்பட பலர் மயக்கமடைந்தனர். அவர்களை மருத்துவமனையில் அனுமதித்தனர். போலீசார் தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர். மெக்சிகோ நாட்டில் போதைப் பொருள் கடத்தல் கும்பல்களுக்கு இடையே நடந்த உள்பகை தகராறில் சர்வதேச போதைப் பொருள் கடத்தல் கும்பல் தலைவன் மார்க்கோ எப்பன் வட அமெரிக்கா நாடான மெக்சிகோவில் சுட்டுக் கொல்லப்பட்டது மெக்சிகோ போலீஸ் தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. பிப்ரவரி 6ஆம் தேதியன்று திருப்பூரில் தனியார் பேருந்து விபத்துக்குள்ளானதில் 2 மாணவர்கள் பலியாகினர். அதில் குருராஜ் என்ற வாலிபரை கோவை கேஜி மருத்துவமனையில் தீவிர சிகிச்சைக்காக அனுமதித்தனர். தீவிர சிகிச்சை பலனின்றி குருராஜ் துரதிருஷ்டவசமாக மூளை சாவடைந்தார். இதையறிந்த குருராஜன் பெற்றோர்கள் மிகுந்த மன வருத்தமடைந்தனர். தன் மகனின் உடல் உறுப்புகளை தேவைப்படும் மற்றவர்களுக்கு தானமாக கொடுக்க முன்வந்தனர். இருதயம், 2 கண்கள், கல்லீரல், சிறுநீரகம் என மற்றவர்களுக்கு தேவைப்படும் உறுப்புகள் தானமாக பெறப்பட்டது. கேஜி மருத்துவமனை நிர்வாக சேர்மன் பக்தவத்சலம் அவர்கள் மூளை சாவடைந்த குருராஜனின் உடலுக்கு மலர் வளையம் வைத்து மலரஞ்சலி செலுத்தி இறுதி சடங்குக்கு அனுப்பி வைத்தார். தமிழகம், புதுச்சேரி அரசுகளுக்கு குடிநீராக ஆழ்துளை கிணறுகள் அமைக்கும் பகுதிகளில் நிலத்தடி நீர்மட்டத்தை உயர்த்த சிறிய தடுப்பணைகள், பண்ணை குட்டைகள் அமைக்க வேண்டும் என தமிழகம் மற்றும் புதுச்சேரி மாநில அரசுகளுக்கு தென்மண்டல பசுமை தீர்ப்பாயம் உத்தரவிட்டுள்ளது. மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் 2000 கோடி நகை மற்றும் சொத்து ஆவணங்களை தமிழக அதிகாரிகளிடம் கர்நாடக அதிகாரிகள் நகை மற்றும் சொத்து ஆவணங்களை 6 பெட்டிகளில் பத்திரமாக 7 வாகனங்களில் சென்னைக்கு கொண்டு வந்து வழக்கில் பறிமுதல் செய்யப்பட்ட அனைத்தையும் உங்களிடம் ஒப்படைத்து விட்டோம் என கூறி தமிழக அதிகாரிகளிடம் ஒப்படைத்து எழுதி வாங்கிக் கொண்டு சென்றனர். யாருக்கேனும் ஆக்சிஜன் கான்சென்ட்ரேட்டர், நுரையீரல் சம்பந்தப்பட்ட மற்றும் மூச்சு திணறல் உள்ள நோயாளிகளுக்கு தேவைப்பட்டால் கீழ்கண்ட எண்களில் தொடர்பு கொள்ளவும். இது முற்றிலும் இலவச சேவை. தங்களது தேவை முடிந்தவுடன் திரும்பவும் ஒப்படைத்துவிட வேண்டும். இதற்கு எந்த ஒரு கட்டணமும் கிடையாது. தமிழகத்தில் எந்த ஊராக இருந்தாலும் அந்தந்த ஏரியாவில் கிடைக்கும்படி ஏற்பாடு செய்து தருகிறார்கள். ஸ்ரீ ஆண்டாள் பக்தர்கள் பேரவை இச்சேவையை வழங்கி வருகிறது. தொடர்புக்கு வி செந்தில் 9976638075 மற்றும் 7373738075. மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டு பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். 7904778915 மற்றொரு எண் 9944341033.
நாட்டு பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டு பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வணக்கம்.